நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு அதுவும் ஒரு வெற்றி. வாஸ்து வகையில் உணவு உண்ணக்கூடிய அறைகள், டைனிங் டேபிள், டைனிங் ரூம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த அறைகள் ஒரு இல்லத்தில் எந்த இடத்துல லொக்கேட் ஆகியிருந்தால், அதாவது எந்த இடத்துல இருந்தால் ஒரு நல்ல யோகத்தை செய்யும் அப்படிங்கிற ஒரு பதிவை நம்ம இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்வோம். ஒரு வீடு இருக்கிறது, எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, அது விஷயம் கிடையாது. வடக்கு என்பது மேலாக இருக்கிறதா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உணவு முறைக்கு முதல் நிலை என்பது கிழக்கு பகுதி. இது 100% ப்ளஸ். ஒரு உணவு உண்ணக்கூடிய அறை சரியான இடம் என்பது கிழக்கு. இதற்கு அடுத்த நிலையில் ஒரு வடமேற்கில் நம்ம வந்து ஒரு வடமேற்கு பகுதியில் கிச்சன் இருக்கக்கூடிய இடங்களில் வடக்கு மத்திய பாகத்தில் ஒரு உணவு அறையை நம்ம அமைக்கும் பொழுது அந்த உணவு அறைக்கு வடக்கு மத்திய பாகத்தில் இருக்கக்கூடிய உணவு அறைக்கு நம்ம வந்து ஒரு 100 மதிப்பெண்களை கொடுக்கலாம். 100 மதிப்பெண்களை கொடுக்கலாம்னா, ஆனாலும் அது வடக்கு பகுதி அப்படிங்கிறனால இந்த சமையலறை இந்த தென்கிழக்கு பிரதானமாக இருக்கின்ற காரணத்தினால இப்போ இது முதலிடம். இப்போ ரெண்டாம் இடம் சமையலறைக்குங்கிறனால அது ஒரு 90 மார்க் நம்ம வந்து அந்த இடத்துல பிரதானப்படுத்த முடியும். இதற்கு பிறகு வேறு எங்கே இருந்தால் நல்லது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது தெற்கு பகுதியிலே உணவறை சமையல் இருக்கும்போது 100% அப்படிங்கிறத விட ஒரு 90% இருக்கலாம். வடமேற்கில் சமையலறை உணவறை ரெண்டும் ஒன்றாக இருக்குன்னா ஒரு 90% மார்க்கு கொடுக்கலாம். இதற்கு பிறகு எங்கெங்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு முடிவு சொல்லும்போது வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அறைக்கு தெற்கு புறத்தில் ஒரு உணவு உண்ணும் அறையை நம்ம அமைக்கும் பொழுது ஒரு 70 மதிப்பெண்கள் நம்ம அந்த இடத்துல நம்ம கொடுக்க முடியும். அதே போல் சமையலறைக்கு மேற்கு புறத்தில் ஒரு டைனிங் ரூமும் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஒரு 70 மார்க் நம்ம கொடுக்கலாம். 70% ஓகே அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு அறை இருக்கிறது. இந்த இடத்துல சில இடங்களில் வடகிழக்கில் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இடம் சிறியதாக இருக்கிறதுனால சில இடங்களில் வடகிழக்கில் நம்ம வந்து கொடுத்துருப்பாங்க. வடகிழக்கு சமையல் அறை, அதாவது உணவு உண்ணும் அறை என்பது திறப்புகளாக வைக்கும் பொழுது அதுவும் யோகத்தை செய்கிற ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். பெரிய தவறுகளாக நம்ம சொல்ல முடியாது. ஒரு 60% எடையில்லாத ஒரு டைனிங் டேபிளை போட்டு ஜன்னல்களை திறந்து வைத்திருக்கும் பொழுது ஒரு 60% மதிப்பெண்களை வடகிழக்கு சமையல் உணவு உண்ணக்கூடிய அறைகளுக்கு கொடுக்கலாம். சிறிய வீடுகளில், ஒரு சில வீடுகளில் வடகிழக்கில் சமையலறை உணவு உண்ணக்கூடிய அறை இருக்கும், இப்போ தாராளமாக இருக்கலாம். அடுத்ததாக எக்காரணம் கொண்டும் உணவு உண்ணும் அறை மத்திய பாகத்தில் வரலான்னா கொஞ்சம் எடை இல்லாது வைத்து கொள்ளும்போது ஒரு 40 மதிப்பெண்கள் நம்ம போடலாம். தெற்கோடு சேர்ந்தோ வடக்கோடு சேர்ந்தோ அல்லது கிழக்கோடு சேர்ந்தோ அல்லது மேற்கோடு சேர்ந்தோ எந்த திசையும் சேர்த்து கொண்டு 4 திசைகளையும் அதை சேர்த்து கொண்டு உணவு உண்ணக்கூடிய ஒரு டைனிங் ரூமாக இருக்கின்ற போது இது ஒரு 40% பெயில் மார்க் கிடையாது, அதாவது பாஸ் மார்க் தான். 40 மார்க்குங்கிறது நம்ம வந்து பாஸ் மார்க் தான். அதே சமயம் எக்காரணம் கொண்டும் தென்மேற்கு பகுதியில் அந்த உணவு உண்ணும் அறைகள் வந்து வரக்கூடாது. அப்படி நான் வந்து வாஸ்து பார்த்த இடங்களில் ஒரு திருச்சியில் ஒரு அரசியல் பிரமுகருக்கு முன்னாள் அமைச்சர் சார்ந்த ஒரு இடத்துல நம்ம வாஸ்து பார்க்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவருடைய இல்லத்தில் தென்மேற்கு பகுதியில் தான் உணவறையை அமைத்திருக்கிறார்கள். இப்போ அது ஆண்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிர்கதியான நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அறையாக தென்மேற்கு இடம் இருக்கிறது. அந்த இடத்துல நம்ம ஒரு திறந்த அமைப்பாக நம்ம ஏற்படுத்தும் பொழுது அன்றாடம் எந்த நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கிற இடமாக உணவு உண்ணக்கூடிய அறை இருக்கும். ஆக இந்த இடத்துல சமையல் சார்ந்த ஒரு விஷயத்தை வைப்பது ஒரு 20 மதிப்பெண்கள் என்று சொல்லலாம். மதிப்பெண் போட 0 தான் போடணும். இருந்தாலும் அங்கே கூடிய அந்த வைக்கக்கூடிய எடை சார்ந்த நிகழ்வுகள் அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கறதுனால ஒரு 20 மதிப்பெண்கள் போடலாம். ஆனால் என்னை பொறுத்தளவு எக்காரணம் கொண்டும் இந்த இடத்துல உணவு உண்ணும் அறை வந்து வேண்டாம் என்று தான் சொல்லுவேன். மீண்டும் ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு வீட்டில் குடியிருக்கிறீங்க, வாடகை வீட்டில் குடியிருக்கிறீங்க, ஒரு புது இடத்துல இருக்கிறீங்க, கவர்மெண்ட் இடத்துல இருக்கிறீங்க, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் இருக்கிறீங்க, போலீஸ்காரங்க இருப்பாங்க, அரசு ஊழியர்கள் இருப்பாங்க, மத்திய அரசு ஊழியர்கள் இருப்பாங்க. அவர்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் குவார்ட்டர்ஸ் போகும்போது குவார்ட்டர்ஸில் இந்த குடியிருப்பு அரசாங்க குடியிருப்புல போகும்பொழுது அந்த வாஸ்து விதிகள் அங்கே இருக்காது. இப்போ நீங்கள் இதை கவனித்துக்கொண்டு அந்த இல்லத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்வது நல்லது. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.